Veerapathiran Vlogsஇன் அன்பு வணக்கங்கள். இந்த வீடியோவில் கர்நாடக மாநிலத்தில் மூன்று கண்களுடைய பசுவினை வளர்த்து அது இறந்த பிறகு கோயில் கட்டி கும்பிடும் அந்த நிகழ்வை நம்ம இப்போ பார்க்கலாங்க. இதுதாங்க அந்த மூன்று கண்களும் மூன்று கொம்புகளும் உள்ள அந்த மாடு. இந்த மாதிரி கோயில் சம்மந்தமாக இன்னும் அதிகமான வீடியோக்களை பார்க்க என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த video பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.